இப்ப சொல்லுங்க எல்லாரும் பாய முடிச்சு சும்மா சும்மா போகும் தான் எல்லாரும் இருக்கீங்க போங்கம்மா மதுரைக்கு மட்டும் மட்டும்தான் ஏத்துவோம் அதுவும் கவர்மெண்ட் வண்டி நம்பர் பாருங்க நல்லா நம்பர் என்ன திதி மதுரைக்கு மட்டும் மட்டும்தான் ஏத்துவாங்க அந்த பஸ்ல திருப்பத்தூர் போறவங்க டிக்கெட் எப்படின்னா சும்மா போறோம்ல டிக்கெட்டே இல்லாம ஏத்துவாங்க போல கொண்டு போய் திருப்பத்தூர்ல விடுவாங்களாம் அவ்ளோ சட்டம் பேசுறாங்க பௌத்தூ பிள்ளாரி பிள்ளை வச்சு ஏரி எல்லாம் உட்கார கூடாதான் எல்லாரும் ஏரி போனதுக்கு அப்புறம் பஸ் மூவ் ஆனதுக்கு அப்புறம் வாங்களா இப்ப பேசுறதுப்பா இப்ப சொல்லுங்கப்பா என்ன சொன்னீங்க திருப்பத்தூர் ஆளுதுல ஏத்த மாட்டீங்க எல்லா பஸ்ஸும் அப்படித்தான் என்ன போகும்போது எடுத்து ஏத்துறீங்க ஃப்ரீயா கிடக்கு பஸ் பஸ் ஃப்ரீயா கிடக்கு திருப்பத்தூர் போறதுதான் போகுது அது என்ன அப்படி ஏத்துவீங்க என்ன அப்படி ஏத்துங்க எல்லா பஸ் காரங்களும் ஏன் இப்படியே பண்றீங்க எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும் யாருமே இங்க கேக்குறது இல்ல இல்லைன்னா ஏறக்கூடாதாம்ல ஏ வாடி விடுறதே இல்ல என்ன ஆனாலும் சரி என்ன அப்படியா சொன்னீங்க அஞ்சு நிமிஷம் சொன்னீங்க அப்படியா சொன்னீங்க எதுக்கு அஞ்சு நிமிஷம் சண்டி ஏறணும் பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் நிக்குது எம்டியா கடஞ்சு நான் வரும்போதும் எதுக்கு ஏறக்கூடாது மதுரை ஆளுங்க மட்டும் தான் ஏறணும்னா என்ன மதுரைக்கு போறவங்க மட்டும் தான் ஏறணும்னா என்னங்கிறேன் அது என்ன மதுரைக்கு போறவங்க மட்டும் ஏறணும் திருப்பத்தூர்ல தான் போறவங்க பாஸ் காசு கொடுத்தாம உங்களுக்கு சும்மா போறோமா திருப்பத்தூர் போறவங்க சும்மா போறோமா யார் சாகுறான் யார் சாகுறான் இப்படி போய் போய் எல்லாரும் போய் முடிச்சு

பிள்ளைய வச்சு நிக்க முடியாது பஸ்க்கு பின்னாடி வரை நாயே வரட்டுற மாதிரி விரட்டுறீங்க என்ன விளையாட்டுங்க எதுக்கு வரட்டுறீங்க சும்மா விட மாட்டேன் இன்னைக்கு எதுக்கு விரட்டுறீங்க இப்படி எதுக்கு இப்படி வராட்டுறீங்க உங்க வீட்ல பிள்ளை குட்டி இல்ல